வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி பேசுகிறேன், சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். சிலர்லாம் இருக்காங்க, எதுக்கு பயப்படுறதுனே ஒரு விவசாயே இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் பயப்படுவாங்க. இந்த தென்னாலி படத்தில் கமல் சொல்லுவார் பார்த்தீங்களா, கல்லை கண்டா பயம், நாயை கண்டா பயம், பேயை கண்டா பயம், இருட்டை கண்டா பயம், மனுஷனை கண்டா பயம், பயம் பயம் பயம்னு. இது மாதிரி நிறைய பேர் இப்போ இருக்காங்கங்க. சில ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போவாங்க. ஸ்கூலில் வந்து ஏதாவது டீச்சர்ஸ் பாடம் நடத்துகிறாங்கன்னா ஏதாவது ஒரு டவுட் கேட்கணும், இல்லை ஏதாவது சொல்லணும், ஒன்றும் இல்லை, ஒரு யூரின் வந்தால் கூட டீச்சர்ஸ்ட்டை கேட்டு பயந்துட்டே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா படிச்சிருப்பான், நல்லா எழுதி பார்த்துருப்பான், நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். ஆனால் போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு பயம். சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ் எக்ஸாம் வச்சுக்கோங்களேன், முதல் நாளே காய்ச்சல் வந்துடும். இது மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏதாவது ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அப்படி பார்த்தா பயந்துக்குவாங்க. சில குழந்தைங்க பார்த்தோன்னா கொஞ்சம் ஹைட்டான இடத்துக்கு போக பயந்துக்குவாங்க. அப்புறம் வீட்டில் யாராவது கெஸ்ட் வருவாங்க பார்த்தீங்களா, யாராவது புதுசாக வர்றாங்க அப்படின்னா ரொம்ப பயந்து நடுங்கிட்டு அம்மா முந்தானைய பின்னாடியே போய் ஒதுங்கிட்டு வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஸ்டேஜ் பயம், டீச்சர்ஸ் பாடம் நடத்தினா டவுட் கேட்கறதுக்கு பயம், உயரமான இடத்துக்கு போக பயம். சிலர்லாம் வந்து இந்த பட்டாசு சத்தம் கேட்டோன்னா எல்லாருமே பயப்படுவோம். ஆனால் சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சானா வீட்டுக்குள்ளே குடு குடுன்னு ஓடி போய் ஒரு மூலையில போய் பயந்துட்டு ஒதுங்கி உட்காந்துட்டு இப்படி காதை பொத்திட்டு உட்காந்துக்குவாங்க. அவ்வளோ பயப்படுவாங்க. அந்த மாதிரி அதீத பயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்களா? சில லேடிஸ் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சின்னா பயம், ஏதாவது பூச்சியை கண்டா பயம், இருட்டை கண்டா பயம், இந்த மாதிரி நிறைய லேடிஸ் பயப்படுவாங்க. அதுவும் கல்யாணம் ஆன லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது வேலை விஷயமா எங்கேயாவது ஊருக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தனியாக வீட்டில் இருக்கிறதுக்கு பயம். அது நைட் ஆயிடுச்சுன்னா தனியாக தூங்கவே மாட்டாங்க, முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை ஒன்று டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை ஃபோனில் அம்மா கூட யாரு கூட பேசிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா வந்து பக்கத்து வீட்டில் யாராவது கூட்டு வந்து படுக்க வச்சுக்குவாங்க. அப்புறம் லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைம் வரப்போகுதுனாலே ரொம்ப பயந்து நடுங்குவாங்க. நமக்கு வயிற்று வலி வந்துருமோ அது வந்துருமோ ரொம்ப பயப்படுவாங்க. அப்புறம் பொதுவாக 4, 10, 15 லேடிஸ் இருக்காங்க, நம்ம கூட்டத்தில் போய் ஏதாவது நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்கள முன்னிறுத்துக்க பயந்துக்குவாங்க. சில வந்து உயரமான இடத்துக்கு போக பயந்துக்குவாங்க. இந்த மாதிரி லேடிஸ் வந்து நிறைய பயந்துக்குவாங்க. இன்னும் சில ஆண்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் பயம், இல்லை ஆஃபீஸில் ஒரு 10 பேர் கூட டிஸ்கஸ் பண்ணணும், அவங்கள வந்து வேலை வாங்கணும், அவங்க கூட ஃப்ரீயாக பேசணும், எந்திரிச்சு முன்னாடி பேசணும்னா அதுக்கு பயந்துக்குவாங்க. சிலர் ஹைட்டான இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னா பயந்துக்குவாங்க. சிலர்னா சில்லியாக ஏதாவது ஒரு போலீஸை பார்த்தா பயம், ஆம்புலன்ஸ் போனால் பயம், யாராவது டெத்து அவங்க கொண்டு போகிறாங்க அப்படின்னா பயம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு யாராவது கத்தி பேசிட்டா பயம், இந்த கரப்பாம்பூச்சியை கண்டா பயம், நாயை கண்டா பயம். இந்த மாதிரி ரோடுலலாம் கிராஸ் பண்ணதுக்கு ரொம்ப பயந்துக்குவாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து பயந்து கிராஸ் பண்ண காலை வைப்பாங்க எடுத்துருவாங்க, காலை வைப்பாங்க எடுத்துருவாங்க. இந்த மாதிரி அரை மணி நேரம் கூட நின்ன இடத்துலயே நின்றுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பயம் சம்மந்தமாக நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லாதெல்லாம் நிறைய இருக்குங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி கல்யாண வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா பயந்துக்கிறாங்க. சில லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி 27 28 வயசு கூட ஆகுது, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு கல்யாணம் இப்போ வேணாம், ஒரு இன்னும் வயசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து, அதாவது கல்யாண வாழ்க்கையில் என்ட்ரானா நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஃபேமிலி வந்து இது பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்ற. சில பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 27 28 வயசு ஆகுதுங்க, ஏன்ப்பா கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நான் வேலை பார்க்குற ப்ரெஷரே அதிகமாக இருக்குங்காட்டி இந்த கல்யாணம் பண்ணிட்டு அந்த ப்ரெஷர் வேறையா அப்படின்றாங்க. இந்த மாதிரி பயந்து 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 சாகிறதுக்கு இந்த பயத்தெல்லாம் அவங்களோட மன பயத்தை போக்கி அவங்க தைரியமாக எந்த சுச்சுவேஷன்னாலும் அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான மலர் மருந்து இருக்குங்க. இந்த மலர் மருந்தை தவிர இதுக்கு தீர்வே கிடையாதுங்க. அவ்வளோ ஆப்டாக வேலை செய்யும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் மலர் மருந்து கொடுத்து அவங்கள பயத்தை போக்கி தைரியமாக அவங்க வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இந்த மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இன்னும் வரக்கூடிய காலத்தில் நிறைய மனநிலைகளுக்கு தகுந்த மாதிரி, வேறு வேறு மனநிலைக்கு தகுந்த மாதிரி இந்த மலர் மருந்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.